நாங்கள் இன்றைக்கு E P F தொடர்பான விடயங்கள் எல்லாம் பார்த்துருக்கிறோம். முதல் வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அதில் சொல்லியிருக்கேன் E P F நீங்கள் எப்படி கிளைம் பண்ணுறது, அதுக்கான ரூல்ஸ் என்னது, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ள அமைந்திருக்கும். இப்போ நான் சொல்ல போகிற அடுத்த விடயம் வந்து E T F employee trust fund நீங்கள் எப்படி கிளைம் பண்ணுறது, இது தொடர்பான லீகல் டாக்குமெண்ட்ஸ் என்னது, இங்கே இருக்கிற விடயங்கள் என்னது, இது தொடர்பான மேலதிக விடயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் நீங்கள் எந்த வெப்சைட்டுக்கு போகணும், அங்கே எந்த பகுதியில் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது, இது தொடர்பான விடயத்தை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். ஸோ என்னுடைய சேனலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நான் திரும்ப நான் அதை சொல்கிறது, இது வந்து ஒரு ஸ்டார்டிங் லெவல், நான் ஒரு க்ரோவிங் ஸ்டார்டிங் ஒரு இதாக இருக்கிறேன். ஸோ இந்த ஸ்டார்ட் அப் யூடியூப் சேனலை வந்து மேலே க்ரோ பண்ணி கொண்டு போகிறதுக்கு உங்களுடைய சப்ஸ்கிரைப் தான் மிக முக்கியமாக இருக்கும். ஸோ நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதன் மூலம் நிறைய புதிய புதிய அப்டேட்ஸ்கள், புதிய விடயங்கள், உங்களுக்கு தேவையான அரசு நிறுவனங்களை நீங்கள் செய்ய வேண்டிய டாக்குமெண்டேஷன்ஸ் என்னது, அதே மாதிரி அந்த டாக்குமெண்ட்ஸை எப்படி ஃபாலோ பண்ணுறது, எவ்வளவு இலகுவாக செஞ்சு கொள்ளலும் இடைத்தரகர்கள் இல்லாமல். நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா இபிஎஃப், இடிஎஃபாக இருக்கலாம், பாஸ்போர்ட்டாக இருக்கலாம், பேர்த் சர்டிஃபிகேட்ஸாக இருக்கலாம். இதெல்லாம் எடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸுக்குள்ளே போனீங்கன்னு சொன்னால் அதுக்கு முன்னுக்கே நிறைய புரோக்கர்ஸை நீங்கள் சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பம் வரலாம். ஆகவே ஒரு புரோக்கர் சொல்லுவார், நான் இதை செஞ்சு தரேன், இவ்வளவு காசு தாங்க எனக்கு, இபிஎஃப் கிளைம் பண்ணி தரலாம் எனக்கு பத்தாயிரம் ரூபா தாங்க, இடிஎஃப் கிளைம் பண்ணி தரலாம் ஐயாயிரம் ரூபா தாங்க. அப்போ இப்படியான புரோக்கர்ஸ் எதுவுமே இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு தேவையான அரச வேலைகளை இலகுவாக செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு யூடியூப் சேனலாக தான் இந்த யூடியூப் சேனல் இருக்கும். இங்கே தனியாக உங்களோட வேலைகள் மட்டுமே இல்லை, உங்களுக்கு நிறைய கைடன்ஸை நான் அந்த சேனலில் கொண்டு வரேன், நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தட்ஸ் கொண்டு வரேன், ஸ்டடீஸ் மெத்தடை கொண்டு வரேன், உங்களுக்கு உங்களோட பிள்ளைகளுக்கான ஸ்டடீஸ் மெத்தடை கொண்டு வரேன். அதே மாதிரி வந்து இன்னும் நிறைய விடயங்களுக்கு புதிய புதிய அப்டேட்ஸ்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் Sasi slvlogs subscribe பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ அதன் மூலம் நிறைய விடயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியும். ரைட், இப்போ நாங்கள் வீடியோக்குள்ள போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் E T F claim பண்ணுறது, அதாவது உங்களுடைய பேசிக் சேலரி ப்ளஸ் பட்ஜெட் அலவன்ஸில் வந்து த்ரீ பர்சன்டேஜ் உங்களுக்கு எம்ப்ளாயிஸ் வந்து பே பண்ணுவீங்க. அதாவது நீங்கள் வேலை செய்கிற நிறுவனம் வந்து மூன்று வீதம் வந்து உங்களோட சேலரியில் பேசிக் சேலரி, உங்களோட basic salary plus budget allowance, இந்த ரெண்டுக்கும் சேர்த்து பே பண்ணுற தொகையாக இருக்கும். அந்த மூன்று வீதத்தை நீங்கள் எப்படி பெற்றுக்கொள்ளலாம், அதுக்கான ப்ராசஸ் என்னது, அங்கே இருக்கிற லீகல் ப்ராப்ளம் என்னது, இது தொடர்பான விடயங்களை நான் ஏ டு செட் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அதில் இருக்கிற ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுறது, இந்த ஃபார்ம் ஃபில் பண்ண நீங்கள் என்ன கன்சிடர் பண்ணணும். இப்போ உதாரணமாக நீங்கள் இல்லை, நீங்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு ஆள் வந்து இறந்து, நம்மளோட பேரண்ட்ஸ் வந்து இறந்து, நான் அவங்களுக்கு இபிஎஃப் இடிஎஃப் இருக்குது, அந்த இடிஎஃப் நான் எப்படி கிளைம் பண்ணிக்கொள்ளலும், இது தொடர்பான விடயங்கள். உங்களுக்கு ஐம்பத்தைந்து வயதாகி விட்டது, அதை நீங்கள் ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டீங்க, இந்த சந்தர்ப்பத்தில் எப்படி கிளைம் பண்ணிக்கொள்றது? நீங்க ஒரு நிறுவனத்துல இருந்து வெளியில போயிட்டீங்க, நீங்க தொழில் செய்ய போறீங்க, சுயதொழில் செய்ய போறீங்க, அப்ப நீங்க வந்து எம்ப்ளாயின்ற கேட்டகரிக்குள்ள இல்ல, அதாவது நீங்கள் இன்ஆக்டிவ் எம்ப்ளாயா இருப்பீங்க. இன்ஆக்டிவ் எம்ப்ளாயா இருக்க எப்படி இதை கிளைம் பண்ணிக்கொள்றது, இது தொடர்பான வீடியோ ஃபுல் விளக்கமும் தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் இந்த யூடியூப் சேனலை கன்சிடர் பண்ணுங்க. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இங்கே இருக்கும். நான் திருப்பியும் thanks பண்ணிக்கொள்றேன். என்னுடைய அந்த பாஸ்போர்ட் வீடியோவுக்கு வந்து மக்கள் நீங்க கொடுத்திருக்கிற அந்த ஆதரவு, அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்ல நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சாங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தோம், அதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கிறோம், அதுக்கு நீ கைடன்ஸ் கொடுத்துருக்கிறோம். கட்டார்லேருந்து ஒரு பாய் எனக்கு ஃப்ரெண்டோட கண்டெக்ட் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இந்த சேனல் மூலம். அது இல்லாமல் இங்கே துபாயில் இருக்கிற ஒரு ஆள் கண்டக்ட் பண்ணியிருந்தார். ஸோ நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் நீங்கள் என்ன கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் போட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கான என்ன கண்டக்ட் பண்ணுறதுக்கான ஈஸியான வழிமுறைகள் நான் சொல்லுவேன். ஆக அதன் மூலம் உங்களுக்கு தேவையான எல்லா கவர்மெண்ட் அட்வைசஸ் எப்படி இந்த லீகலாக எல்லா விடயங்களையும் செஞ்சு கொள்ள முடியும், இடைத்தரகர்கள் இல்லாமல், அதே மாதிரி வந்து நேரத்தை மிச்சம் பிடிச்சு கொண்டு விரயம் இல்லாமல் எப்படி செய்யலாம்ன்றதுக்கு Sasi slvlogs-ஐ பார்த்து கொண்டிருங்க. ஸோ கவனிச்சு கொண்டிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம்.
ஓகே, நாங்கள் இப்போ வந்து E T F எப்படி கிளைம் பண்ணுறேன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன செய்ய வேண்டியது E T F dot L K என்றதை சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அதுக்கான லிங்க் வரும். அந்த போர்ட்டபிளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான நாங்கள் மெயின் கன்சிடர் பண்ண போகிறது இந்த claims area and download area மட்டும்தான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான கிளைம்ஸ் இருக்குது. ஒன்று நார்மல் கிளைம், ரெண்டாவது வந்து பெனிஃபிட் கிளைம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே டவுன்லோட் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஃபார்ம்ஸை வந்து டவுன்லோட் பண்ணிக்கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இன்னொரு பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் இடிஎஃப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற ஒரு ஆளாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஏ லெவலில் பாஸ் பண்ணியிருக்கணும், ஓ ஸ்காலர்ஷிப்பில் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொன்னால் அதற்கான ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டிஸ், அதாவது உங்களுக்கான பெனிஃபிட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வ வகைகளும் இங்கே இருக்குது. ஆகவே நீங்கள் ஏ லெவல் உங்களோட பிள்ளைகள் பாஸ் பண்ணியிருக்கணும், அதே மாதிரி வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணியிருந்தால் இந்த பெனிஃபிட்டை நீங்களும் அனுபவித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே தொடர்ந்து வெப்சைட்டை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஃபுல் விளக்கமும் இங்கே சொல்லப்பட்டிருக்குது. ஆகவே அதை யூஸ் பண்ணிக்கொள்ளுங்க. அதே மாதிரி வந்து இப்போ நான் கிளைமில் வந்து நார்மல் கிளைம்ஸில் வந்தோம்னு சொன்னால் நார்மல் கிளைம்னு சொல்லப்படுற விடயம் என்னென்றால் நார்மலாக இபிஎஃப் இடிஎஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வித்ட்ரா பண்ணக்கூடிய, நீங்கள் அந்த கிளைம்ஸை எடுத்துக்கொள்ள முடிய, அந்த ப காசை எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் வந்து சில கண்டிஷன்ஸ் இருக்குது. ஒன்று வந்து நீங்கள் அறுபது வயதை ரீச் பண்ணியிருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வந்து நீங்கள் வந்து நிரந்தரமாக வெளிநாடுகளுக்கு போக போகிறீங்கன்னு சொன்னால் அந்த சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளலாம். அப்படியும் இல்லாத சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒரு சர்வீஸ் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு உங்களோட இன்ஆக்டிவ், அதாவது உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ண போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் எம்ப்ளாய்மெண்ட்ஸ் ஆக்டிவிட்டியை வந்து பெர்மனெண்ட்டாக ஸ்டாப் ஸ்டாப் பண்ணிக்கையும் டெர்மினேஷன் பண்ணிக்கையும் உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதி இருக்கும். இதை விட மிக முக்கியமானது அந்த இடிஎஃப்க்கு பதிவு செய்யப்பட்ட நபர் வந்து இறந்துட்டாருன்னு சொன்னால் அவர் சார்பில் நாமினேட் பண்ணின ஆட்கள் வந்து அந்த காசை எடுத்துக்கொள்ள முடியும். நார்மலான சர்வீஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் twenty one days, maximum twenty one டேஸில் இதுக்கான ஃபண்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். ஆகவே இடிஎஃப் எடுக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விடயம் இல்லை. இதில் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணிக்க மிக முக்கியமான கவனிக்கணும் வந்து லெட்டர்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே நீங்கள் கேபிட்டல் லெட்டர்ஸில் சிலதை ஃபில் பண்ண வேண்டி வரும், சிலது வந்து நார்மலாக ஃபில் பண்ண வேண்டி வரும். ஓகே, இதை வந்து கவனமாக கவனிச்சு கொள்ளுங்க, மிக முக்கியமான ஒரு விடயம். இதில் பெனிஃபிட் கிளைம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நீங்கள் இந்த காசை கிளைம் பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கிற மேலதிகமான பெனிஃபிட்ஸ் இங்கே இருக்குது. இன்சூரன்ஸ் இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே சொன்ன ஒரு விடயம்தான், உங்களுடைய பிள்ளைகள் வந்து ஏ லெவல் பாஸ் பண்ணி இருக்கிற மாதிரி இருந்தால் அவர்களுக்கான ஸ்காலர்ஷிப் ஃபெசிலிட்டிஸை நீங்கள் இங்கே எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட scholarship grade five exam scholarship exam pass பண்ணியிருந்தால் அதற்கான ஃபண்ட் ஸ்காலர்ஷிப்பையும் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும், ஃபண்ட் உதவிகளை எடுத்துக்கொள்ள முடியும். இது இல்லாமல் உங்களுக்கு ஹவுசிங் லோன் ஸ்கீம் நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஏனைய மெடிக்கல் வசதிகளையும் இங்கே உங்களுக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ இதற்கான ஃபார்ம்ஸ் எப்படி எடுக்கிறன்றதை பார்த்துக்கொள்ளுங்க. நீங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு போகாமலே ஆன்லைன்லேயே உங்களுக்கான ஃபார்ம்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும். நான் இந்த ஃபார்ம் வந்து ரெண்டு விதமான ஃபார்ம்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா form six and form six சின்ற ரெண்டு கன்செப்ட் நான் சொல்ல போகிறேன். இந்த ஃபார்ம்ஸ் ஃபைவை பொறுத்த வரைக்கும் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் நார்மலாக நீங்கள் E T F claim பண்ணுறதுக்கான ஃபார்ம்ஸாக தான் இது இருக்கும். இது இல்லாமல் ஃபார்ம்ஸ் சிக்ஸ் சிக்ஸ் சியை பொறுத்த வரைக்கும் உங்களோட கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு தான், நீங்கள் பழைய ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணீங்க, அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டுது, ஆக நீங்கள் இப்போ அறுபது வயதை தாண்டிட்டீங்க, உங்களுக்கான ஃபார்ம் எடுக்கிற அப்படின்னு பார்ப்போம். இங்கே வந்து பாருங்கள், இதுதான் ஃபார்ம் நார்மலான ஃபார்ம் எடுக்க கிளைம் பண்ணுறதுக்கான ஃபார்மாக இருக்கும். இங்கே வந்து நார்மலான விடயங்கள் தான். அதாவது பேசிக்காக நீங்கள் உங்களோட இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்கள் இங்கே டைப் பண்ணி நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸுமே அதாவது கிளைம் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். ஆக இது வந்து பேசிக்காக ஃபில் பண்ணுறது. இங்கே மிக முக்கியமான இடம் நான் இதில் நோட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் எப்படி ஃபில் பண்ணுறது தொடர்பான விடயம். நீங்கள் பேங்க் வங்கியில் வந்து உங்களோட ஃபண்ட் எல்லாமே வந்து பேங்குக்கு தான் காசு வரும். ஆகவே நீங்கள் உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸை சரியாக ஒரு எழுத்து பிழை இல்லாமல் நம்பர்ஸ் பிழை இல்லாமல் சரியான டீட்டெயில்ஸ் கொடுங்க. ப்ளஸ் ப்ரூஃப் காப்பி கொடுங்க, அதை ஃபோட்டோ காப்பி ஒன்று கொடுத்துக்கொள்ளுங்க. அப்படி கொடுக்க தான் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் சரியாக ஃபில் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது இல்லாமல் இதுக்கெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் இபிஎஃப்க்கு செஞ்ச அதே கன்செப்ட் தான் இங்கேயும் வந்து உங்களோட கட்டவிரல் அடையாளம் வந்து பெருவிரல் அடையாளம் வந்து நீங்கள் இங்கே வைக்கணும். இதுக்கு பிறகு வந்து இந்த பார்ட் டூன்ற ஏரியாவை பொறுத்த வரைக்கும் அது நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய ஏரியா இல்லை. பார்ட் டூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கான எம்ப்ளாய் அந்த கம்பெனி தான் ஃபில் பண்ணி தெரியும். ஸோ உங்களோட ஹெச்ஆர் வந்து இதை ஃபில் பண்ணி தருவினோம். ஆகவே ஹெச்ஆர் ஃபில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஹெச்ஆர் ஃபுல் டீட்டெயில்ஸையும் கட்டாயம் ஃபில் பண்ணணும். ஃபில் பண்ண இயலாதுன்னு சொல்லி சொல்லலாத அதை வந்து ஒஃபென்ஸ் அவங்களோட. ஸோ நீங்கள் கட்டாயம் நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் சைன் பண்ணிக்க வந்து மிக முக்கியமாக நீங்கள் கவனிச்சுக்கொள்ளுங்க. உங்களோட எம்ப்ளோ கம்பெனி வந்து ஸ்டாம்ப்ஸ் பண்ணியிருக்கணும், எம்போ சீல் அடிச்சிருக்கணும், அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கிற கம்பெனி கம்பெனி க்ளோஸ் ஆகிட்டுது, நீங்கள் வந்து இடிஎஃப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு பேமெண்ட் ஒன்று செஞ்சிருக்கு, இதை எப்படி கிளைம் பண்ணிக்கொள்ளலாம்ன்றதுக்கு நீங்கள் டவுன்லோட் பண்ண வேண்டிய ஃபார்ம் தான் வந்து இந்த ஃபார்ம் சிக்ஸ் சிக்ஸ் சி அல்லது ஃபார்ம் சிக்ஸ் டின்னு சொல்லுவோம் நாங்கள். இந்த ஃபார்மை நீங்கள் கிளைம் டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறது மூலம் உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது இது ஒரு ஃபைலில் தான் டவுன்லோட் ஆகும். ஸோ நான் இதில் வந்து உங்களுக்கு டவுன்லோட் பண்ணி காட்டுறேன். அப்போ உங்களுக்கு நார்மலாக பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்கள் இப்போ வந்து கிளைம் பண்ண போகிறது வந்து கம்பெனி க்ளோஸ் பண்ணியிருக்கிற கம்பெனிக்கு அல்லது வந்து ஒருவர் இறந்துட்டாருன்னா அவர்கிட்ட ஃபார்ம் அவருக்கான E T F எப்படி எடுத்துக்கொள்கிறேன் தான் நொமினி இதை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இல்லைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கம்பெனி க்ளோஸ் பண்ணியிருக்குன்னு சொன்னால் இது ஈஸியாக இந்த ஃபார்மில் நிறைய விடயங்கள் தேவையில்லை, ஏன்னா கம்பெனி இல்லை. ஆகவே உங்களுடைய பேசிக் டீட்டெயில், அதாவது எம் இடிஎஃப்க்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாள் வந்து நீங்கள் உங்களுடைய பெயர், உங்களோட முகவரி, என்ஐசி, பேரண்ட்ஸ் நேம் எல்லாம் நீங்கள் எல்லாம் டைப் பண்ணி அதை ஃபில் பண்ணி அதே மாதிரி உங்களுடைய பெருவிரல் மற்றும் இரண்டு கைகள பெருவிரல் அடையாளங்களை இங்கே வைக்கிறீர்கள். ப்ளஸ் உங்களோட ஒஃபிஷியல் சிக்னேச்சர், நீங்கள் பி கார்டில் என்ன சைன் பண்ணீங்களோ அதே சிக்னேச்சரை தான் இங்கே நீங்கள் வைக்கணும். இதுக்கு பிறகுதான் மிக முக்கியமான விடயம், இது ஆள் அடையாளத்தை வந்து கம்பெனி உறுதிப்படுத்தலை, கம்பெனி க்ளோஸ் பண்ணினதால கிராம சேவகரும் டிஎஸ் டிவிஷனல் செக்ரட்டரியும் வந்து இங்கே கன்ஃபார்ம் பண்ணணும். ப்ளஸ் அதோட ஒஃபிஷியல் சீல், அவ அவங்களோட ஒஃபிஷியல் சீல் வந்து இங்கே செஞ்சுருக்கணும். இது மிக மிக முக்கியமான ஒரு விடயம். ஆக சீல் அடிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க, சில நேரம் சைன் பண்ணிட்டு வந்துடுவீங்க. ஆக சீல் வந்து கொஞ்சம் செஞ்சுருக்கணுங்க. உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் சரியாக கொண்டு போய் உங்களுக்கு ஒன் டைமில் உங்களுக்கு குயிக்காக உங்களோட ஒர்க் வந்து டுவெண்ட்டி ஒன் டேஸுக்குள்ளே உங்களுக்கான ஃபண்ட் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஆகவே டாக்குமெண்ட்ஸை கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க. இதே சந்தர்ப்பத்தில் நீங்கள் இன்னும் ஒரு ஃபார்மும் ஃபில் பண்ண வேண்டியிருக்கும். அதுதான் வந்து ஃபார்ம் சிக்ஸ்ன்ற டி பிரிவாக இருக்கும். இது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் உதாரணமாக நீங்கள் வந்து உங்களோட ஃபார்ம் உங்களோட அமௌண்ட்ஸ் வந்து நீங்கள் இடிஎஃப்பை நீங்கள் எடுக்கிறீங்க, கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உங்களை நீங்கள் தான்ன்றதை உங்களை உறுதிப்படுத்துறதுக்கான லெட்டர் ஒன்று இருக்குது. ஸோ இதை வந்து உறுதிப்படுத்தி இங்கே நீங்கள் சிக்னேச்சருக்கு விட்னஸ் எடுத்துக்கொள்ளணும். விட்னஸ் யாராக இருக்கணும்னு சொன்னால் ஒன்று கிராம நிலதாரியாக இருக்கணும், அதே மாதிரி டிஎஸ் டிஎஸ்ஸாக இருக்கணும். இவர்களோடு சேர்த்து நீங்கள் ஃபாரின்ல இருப்பீங்களா இருந்தால் உங்களோட லோயர், நீங்கள் ரிக்வஸ்ட் பண்ணுற லோயர், ஒஃபிஷியல் லோயராலும் இங்கே விட்னஸாக சைன் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த டாக்குமெண்ட்ஸோட வந்து நார்மலாக யார் கிளைம் பண்ண போகிறீங்களோ அவர்களுடைய என்எஸ்சி காப்பி, அதே மாதிரி ஒரிஜினல் சர்டிஃபை பண்ணதாக இருக்கணும். ஏனைய டாக்குமெண்ட்ஸையும் நீங்கள் கொண்டு போய் எங்களோட கிளைம் இடிஎஃப்ன்ற டிபார்ட்மெண்ட்டை கொடுப்பீங்களா இருந்தால் இது எங்கே இருக்குன்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து நாராயண்பட்டி, கொழும்பு நாராயண்பட்டியில் வந்து நாராயண்பட்டி போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது இந்த ஹெட் ஆஃபீஸ், புதிய பில்டிங் ஒன்று. இல்லைன்னு சொன்னால் பிராந்திய காரியாலயங்கள் இங்கே வந்து கொடுக்கலாம். இந்த இடிஎஃப்ன்ற வெப்சைட்டுக்கு நீங்கள் வரைக்கும் உங்களுக்கு தேவையான எல்லா ஃபார்ம்ஸுமே நார்மலாக கிடைக்கும். ஆகவே இதுதான் மிக முக்கியமான விடயம். இது தவிர நீங்கள் இடிஎஃப் இபிஎஃப்ன்ற பேலன்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் இங்கே இருக்கிற இ சர்வீஸில் உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கொள்ளலாம். ஜஸ்ட் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அந்த இபி இடிஎஃப் சென்டருக்கு வந்து ஒன்று பை இமெயில் அனுப்பலாம், நீங்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணலாம். ஆன்லைன் அப்ளிகேஷன், ஆன்லைன் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்ளிகேஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஆன்லைன்லேயே நீங்களோட பேலன்ஸ், உங்களோட ஸ்டேட்டஸ் எல்லாமே பார்த்து, கிளைம் ஸ்டேட்டஸ்லேருந்து எல்லாமே பார்த்துக்கொள்ளக்கூடிய ஒரு இலகுவான வழிமுறையாக இது இருக்கும். ஆகவே நீங்கள் முடிஞ்சளவு வந்து இடிஎஃப் இபிஎஃப்ன்ற எக்ஸ்பிளனேஷன் ஐடி நான் தந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஸோ இந்த வீடியோ நான் நினைக்கிறேன் உங்களுக்கு எல்லாருக்கும் பயனுள்ள அமைஞ்சிருக்கும். E T F தொடர்பான ஃபுல் விளக்கம், ஃபுல் எக்ஸ்பிளனேஷன், கிளைம் பண்ணுற மெத்தட்டை நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு மேலதிகமான விளக்கங்கள் தேவைன்னு சொன்னால் நான் வழமையாக சொல்கிறதான், நீங்கள் எது தொடர்பான விளக்கங்கள் உங்களுக்கு தேவைன்னு சொன்னாலும் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை பதிவு செய்யுங்க.
சேட் பண்ணுங்க. ஸோ ஷுவராக நான் உங்களுக்கு தேவையான ஃபுல் அட்வைசஸ் எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். மெருகூட்டப்பட்டதாக இருக்காது. எனக்கு என்ன தெரியுமோ அதை நான் சொல்லுவேன். தெரியாத விடயங்களை தெரியாதுன்னு சொல்லிக்கலாம். ஸோ தேவைன்னு சொன்னால் சர்ச் பண்ணி பார்த்து அது தொடர்பான ரிசர்ச் பண்ணி பார்த்து அது தொடர்பான விடயங்கள் எப்படின்றத பார்த்துக்கொள்ளலாம். மீண்டும் பல்வேறுபட்ட புதிய விடயங்கள், புதிய வசதி வாய்ப்புகள், வழிகாட்டல்கள் இவற்றுக்கு வந்து Sasi எக்ஸல் பிளாக்கை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஸோ அது பெரிய ஒரு உதவியாக எனக்கு இருக்கும். தொடர்ந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.